கர்மா பீரியட் டைமாக இருந்தாலும் கர்த்தர் வந்து ஏற்றுப்பார், கர்த்தர் ஏற்றுப்பார். எந்த சாமி நிராகரிக்குதுன்னு எனக்கு தெரியல, பட் பீரியட் டைமாக இருந்தாலும் ஏசப்பா ஏற்றுப்பார். அதனால் வந்து ஏசப்பாவை தவறாக சொல்ல முடியல. அவர் ரெண்டு சைடும் வந்து ஒத்துமையாக நிற்கிறார் இல்லையா? ஆணும் வரலாம் பெண்ணும் வரலாம். மாதவிடாய் டைமாக இருந்தாலும் என்னோட என்னோட அந்த சர்ச்சுக்குள்ளே அனுமதி உண்டுன்ட்டு ஏசப்பா சொல்கிறாருன்னா அது பாசிட்டிவ் தானே. பெண்களை நிராகரிக்கிறாருன்னா ஏதோ ஒரு நெகட்டிவிட்டி அங்கே இருக்குது. பெண்களை ந நிராகரிக்கிறாங்கன்னா ஏதோ ஒரு நெகட்டிவிட்டி இருக்குது. அதனால தான் உல்டாவா வேலை செய்யுது பெண்களுக்கு. ஒரு தலையா நிற்குது இல்லையா? சிவன் பார்வதி பாதி பெண் சக்தி பாதி ஆண் சக்தினா பெண்களை தனியா ஒதுக்கி வச்சா அது அழகு இல்லை இல்லையா? அது சாமிக்கும் அழகு கிடையாது, அது சாமிக்கும் அழகு கிடையாது. அதே மாதிரி அங்க இருக்கிற ஒரு ஐயப்பனை காதலிச்ச பெண்ணும் வந்து காலுக்கு அடியில இருக்கும்போது அதுவும் அழகு கிடையாது, அதுவும் அழகு கிடையாது. பெண்ணை வந்து மேலதான் தூக்கி பார்க்கணும், இறக்கி பார்க்க கூடாது. அதையும் வந்து காது கொடுத்து கேட்கணும். அதே மாதிரி ஒரு பெண் ஒரு பாட்டு பாட்டாங்க, I am sorry Ayyappa, நான் உள்ள வந்தா தப்பாப்பா, I am சாரின்னு சொல்லிட்டு தானே ஆரம்பிச்சிருக்காங்க. அசிங்க அசிங்கமான பாட்டு எவ்வளோ இருக்கு, எவ்வளோ கூட்டிட்டு வாங்கடா அந்த மாதிரி சீமான முழுசா பார்க்கல, இதெல்லாம் ஒரு பாட்டா? கல்வித்துறை அமைச்சர் கவனத்திற்கு, குழந்தைங்க கெட்டு போகுது. கார்ட்டூன் அது அந்த மாதிரி இதுல கூட அசிங்கமான பாடல்கள்லாம் வருது, அசிங்கமான பாடல்லாம் வருது. கத்தி எடுத்து வெட்டுற மாதிரிலாம் பாட்டு, கத்தி எடுத்து வெட்டுற மாதிரிலாம், சீமான் அவர்களை வெட்டுற மாதிரிலாம் பாட்டு. அப்புறம் ஒருத்தர் வந்து முடி இல்லாம ஒருத்தர் வந்து அசிங்கமான ஒரு பாட்டு, அவர் பேர் எனக்கு தெரியல, அவரு வந்து காமெடி ஆக்டர், அவரு வந்து அசிங்க அசிங்கமான ஒரு பாட்டு. அதெல்லாம் ஏன் நடிக்கிறீங்க? ஒருத்தவங்களை அசிங்கப்படுத்துற மாதிரி ஏன் பாட்டு எடுக்கிறீங்க? அந்த பெண் அந்த பெண் ஒரு தைரியமானவங்க, ஸ்ட்ராங்கா நிக்கிறாங்க. ஒரு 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 வேளை மன ரீதியா பலவீனமா இருக்கிற பெண்ணா இருந்தா சூசைட் வரைக்கும் போவாங்களா மாட்டாங்களா? இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு அது உலக சாதனை படைச்சிட்டா மாதிரி போலீஸ் ஸ்டேஷன்ல எத்தனை போய் ஐயப்பனை தப்பா சொல்லிட்டாங்க. நம்ம ஐயப்பனை வாழ வைங்க. ஒரு அந்த அந்த ஐயப்பன்னா அந்த உயிர் மூலத்துல இருந்து இன்னொரு ஒரு உயிரா பரிமாற்றமாகி அவர் வந்து இறைநிலையை அடைஞ்ச ஒரு ஐயப்பனா கூட தான் இருக்கலாம். தமிழ்நாட்டுல இருக்கிற ஐயப்பன், அந்த ஐயப்பனுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கலாம் இல்லையா? அந்த நம்ம நாட்டு முருகர் கோயிலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம் இல்லையா? கேரளால இருந்து எல்லாரும் வரட்டும், கேரளால இருந்து எல்லாரும் வரட்டும், நம்ம நாட்டுக்கு வரட்டும், தமிழ் பண்பாடை கத்துக்கட்டும், தமிழர்களோட பெருமையை கத்துக்கிட்டோம். அங்கதான் தண்ணி தர மாட்டாங்கல்ல, நம்மளதான் உள்ள சேர்க்க மாட்டாங்கல்ல, நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்கல்ல, அவனுக்கு ஏன் உதவி செய்றீங்க? அவங்களுக்கு ஏன் போய் உதவி செய்றீங்க? கொஞ்சம் கூட அறிவு இல்லை, யோசிக்க மாட்டீங்க, யோசிக்க மாட்டீங்க. பெண்களை நிராகரிக்கிறாங்க, பெண்களை அசிங்கப்படுத்துறாங்கன்னா ஆஹ் தமிழ்நாட்டுல இருக்கிற ஆண்கள் பெண்களை வந்து காலுக்கு அடியில வைப்பீங்களா? பெண்களை தெய்வம் மாதிரி தானே பார்ப்பீங்க, தெய்வம் மாதிரி தானே பார்ப்பீங்க. ஒரு பீரியட் டைம்னா பெண்கள் துடிக்குதுங்க. மூணு நாள் அஞ்சு நாள் எங்க போய் படுக்கிறது, எங்க போய் படுக்கிறது? பெண்கள் வந்து பார்க்க கூடாதான். ஒண்ணு அவங்க தனியா போயிடணும், இல்லை நாங்க தனியா போயிடணும். எதுக்கு எதுக்கு அந்த மாதிரி? இப்ப பீரியட் டைம்னா அந்த டைம்ல பெண்களோட உடம்பு பலவீனமா இருக்கும், பலவீனமா இருக்கும். அதனால பிறர் பிற அவங்களுக்கு இருக்கிற ப்ராப்ளம் வந்து எங்களுக்கு தொத்திக்க போகுதுன்றதால தான் தனியா ஒதுக்கி வைக்கிறாங்களே கண்டி ஆஹ் பெண்களை தீட்டு இல்லை, எங்களுக்கு உடம்பு பலவீனமா இருக்கும். அதனால உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருந்ததுன்னா அது எங்களை தாக்குறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கும். அதை நாங்க முடிவு எடுத்துக்கணும், அதை நாங்க முடிவு எடுத்துக்கணும். தீட்டுன்னு நினைக்க கூடாது, தீட்டு கிடையாது. அந்த டைம்ல நாங்க ரொம்ப வீக்கா இருப்போம், அந்த டைம்ல நாங்க ரொம்ப வீக்கா இருப்போம். அதனால எதனா வெளியில இருக்கிற நோய் தொற்று உடனே தாக்குறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்குன்றதால தான் பெண்களை மாதவிடாய் டைம்ல தனியா படுக்க வைக்கிறாங்களே கண்டி வேற எந்த ரீசனும் கிடையாது. அறிவியல் ரீதியா இது மட்டும்தான் உண்மை, இது மட்டும்தான் உண்மை. அதையும் வந்து காது கொடுத்து கேட்கணும். அதே மாதிரி பெண்கள் மாதவிடாய் டைம்ல ஞானி குருமித்ரே சிவம் அவர்கள் எடுத்த ஞான பாடம், மாதவிடாய் டைம்ல பாசிட்டிவான எண்ணத்துல இருக்கும் பொழுது, பாசிட்டிவான எண்ணத்துல, அதாவது நேர்மறையான எண்ணத்தோட தெய்வீக குணத்தோட இருக்கும் பொழுது அந்த மாதவிடாய் டைம்ல அந்த அஞ்சு நாள் தெய்வீக குணமாகவே நம்மளோட சொரூபம் மாறும் மாறும். அது ஒரு மாதம் ஃபுல்லா அந்த அந்த குணத்தோடயே நம்ம வாழ்வோம். அதே மாதிரி ஒரு விமர்சனம்ன்ற பேர்ல உனக்கு ஒரு பாயிண்ட் கிடைச்சிச்சுன்றதுக்காக ஒருத்தவங்களோட மனசை புண்படுத்தக்கூடாது. அதையும் வந்து மக்களுக்கு காது கொடுத்து கேளுங்க. விமர்சனம்ன்ற பேர்ல யார் மனசையும் புண்படுத்தக்கூடாது. அவங்க ஏதோ ஒரு பாட்டு எழுதிட்டாங்களா, அதை அதை கவர்மெண்ட் பார்த்துக்கிட்டோம், சட்டம் பார்த்துக்கிட்டோம், சட்டம் பார்த்துக்கிட்டோம். நீ நம்ம ரொம்ப ஆடக்கூடாது. நம்ம ரொம்ப ஆடுறதால ஒருத்தவங்களோட மனசு அங்க புண்படும், அவங்க அவங்களோட தூக்கம் ஒரு நாள் கெடும், அவங்க நிம்மதி போகும். நைட்டு ஃபுல்லா அவங்க எப்படி வாழறதுன்றத கூட யோசிப்பாங்க, வெளி உலகத்துக்கு எப்படி வரத்துன்றத கூட யோசிக்க ஆரம்பிப்பாங்க. அந்த கர்மாவை அந்த பாவத்தை தூக்கி உங்க தலை மேல போட்டுப்பீங்களா? அந்த பாவத்தை தூக்கி உங்களை த உங்க தலை மேல போட்டுப்பீங்களா? அதே மாதிரி எல்லாருக்கும் கடவுள் பிடிக்கும். ஒருத்தவங்களுக்கு வந்து தன்னை தன்னை உணரணும்னு நினைப்பாங்க. ஒவ்வொருத்தவங்களையும் அவங்கவுங்களே அவங்களுக்கு அவங்கவுங்களோட ஃப்ரீடத்தோட விடணும். அவங்கவுங்க ஃப்ரீடமா வாழணும், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழணும். அதுதான் ஆக சிறந்த சுதந்திரம். இந்த நிறைய பேர் ரொம்ப கடவுளை கும்பிடுறாங்க இல்லையா, அவங்க வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்ன்றத கூட ஃபோர்ஸ் பண்ணுவாங்க. கம்மல் போடணும், வளையல் போடணும், பொட்டு வைக்கணும், பிடிச்ச மாதிரி வாழ விடணும் மற்றவங்கள. நான் எல்லாரையும் பிடிச்ச மாதிரி தான் வாழ விடுவேன்.